வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கர்ப்பம் 6வது வாரத்தில் குழந்தை எவ்வாறு வளர்கிறது என்பதை பற்றி பார்க்கப் போகிறோம். கர்ப்பத்தின் 6வது வாரம் என்பது மிக முக்கியமான கட்டமாகும். ஏனெனில் குழந்தையின் வளர்ச்சி வேகமாக நடைபெறும். இந்த கட்டத்தில் குழந்தையின் இதயம் உருவாக தொடங்குகிறது. இதயத்தில் சிறிய துடிப்பு தெளிவாக உணரப்படும். குழந்தையின் மூளை, முதுகுத்தண்டு, நரம்புகள் ஆகியவை விரைவாக உருவாகின்றன. குழந்தையின் கைகள், கால்கள் ஆகியவை சிறிய முளை போல் தோன்றத் தொடங்கும். கண்கள், மூக்கு மற்றும் காதுகள் உருவாகத் தொடங்கும். குழந்தையின் நெஞ்சு மற்றும் வயிற்று பகுதிகள் மெல்ல மெல்ல வடிவம் பெறுகின்றன. தாயின் உடலில் மார்பகம் பெரிதாகி கவர்ச்சியாக மாறலாம். சோர்வு, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். மலச்சிக்கல், வாந்தி, மயக்கம் போன்ற மாற்றங்கள் இருக்கலாம். சிறுநீர் கழிப்பது அதிகமாகும். இது கர்ப்ப ஹார்மோன்களின் சுரப்பால் ஏற்படுகிறது. உணவுத் தேர்வுகளில் மாற்றம் ஏற்பட்டு சில உணவுகளை விரும்பாமல் சிலவற்றை அதிகம் விரும்பலாம். உணவுகளில் நார்சத்து அதிகம் உள்ள பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் சேர்க்கவும். கால்சியம், போலிக் ஆசிட், இரும்பு சத்து ஆகியவை போதுமான அளவில் எடுத்துக்கொள்ளவும். அதிகமாக காபி, டீ உட்கொள்வதை தவிர்க்கவும். தினமும் அதிக அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். இது உடலில் நீர் சத்து சரிவர பராமரிக்க உதவும். மிதமான உடற்பயிற்சி செய்யலாம். இது உடல் தளர்ச்சியை குறைக்க உதவும். இந்த கட்டத்தில் மருத்துவரை சந்தித்து ஸ்கேன் செய்யலாம். இதய துடிப்பு சரியாக உள்ளதா என்பதை அறியலாம். பரிசோதனைகள் மூலம் தாயின் உடல் ஆரோக்கிய நிலையை சரிபார்க்க வேண்டும். ஃபோலிக் ஆசிட் மாத்திரைகளை மருத்துவரின் ஆலோசனைப்படி தொடர வேண்டும். இந்த கட்டத்தில் குழந்தையின் வளர்ச்சி மிகவும் அற்புதமாக நடைபெறுகிறது. தாயின் உடல் மற்றும் மனநிலை சமநிலையாக இருக்கும் போது குழந்தை ஆரோக்கியமாக வளரும். எந்த ஒரு உடல் மாற்றம் அல்லது அசாதாரண பிரச்சனையும் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் LIKE பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, COMMENT பண்ணுங்க. மறக்காமல் NATURAL HEALTH TAMIL சேனலை SUBSCRIBE பண்ணுங்க.